தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கன்னிராசினியர்கள், எப்படி இருக்க போது இந்த சித்திரை மாத பலன்? ஒன்னா ரெண்டா? கிட்டத்தட்ட 7 கிரகமும் உங்களை தான் பார்ப்பேன் அடம்பிடிச்சு பார்த்து கொண்டிருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே மீனத்துல ஒரு 4 கிரகம், பத்தாவதுக்கு தலைக்கு மேலே கேது ஒரு 5 கிரகம், குருவுடைய பார்வை வேற, என்னத்த சொல்ல, வேற லெவல் தலைவாணி அப்படின்ற மாதிரி இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாகி இருக்கிறார். பத்தாவதுக்கு குருவோட பார்வை பலன் வேற. என்ன வேணும் கன்னிராசிக்காரர்களுக்கு? அல்டிமேட்டா இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. நான் எடுத்தோடனே சொன்னேன், கனிவான பேச்சால் இந்த தடவை கொஞ்சம் அதுதான் தேவைப்பட போகிறது. பேச்சில் மட்டும் கவனம் கவனம் கவனம். ராகுவோடு சேர்ந்த இரண்டாம் வீட்டு அதிபதி பேசுறதெல்லாம் வேற மாதிரி பேசுறது, செய்யறதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி வீட்டில் திட்டு வாங்கக்கூடிய டைம் எல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே உதயமாக போகிறது. பயங்கரமா யோசிக்க போறீங்க. அப்படி என்னத்தை தான் நீங்க இந்த தடவை யோசிப்பீங்களோ தெரியாது. யோசனை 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 அப்படியே யோசிச்சுட்டு எங்கேயோ உட்காந்து எதுலையோ சந்தாரிச்சுட்டு ஒரு 4 பேர் அப்படி அப்படின்ற மாதிரி என் வீடியோவே பார்க்கும்போது எங்கேயாவது போயிடுவீங்க. அந்த மாதிரியான யோசனைகள் வந்து வெளுக்க போகிறது. எப்படி பணத்தை சேர்க்கலாம், எப்படி 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழலாம், என்ன பண்ணால் இந்த பையங்க முன்னாடி நம்ம எந்திரிச்சு நிற்கலாம், ஒரு பேர் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு புகழ் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தூங்காமல் நைட்டு போர்வையை பொத்தி உட்காந்து மொபைலை பார்த்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசித்து பார்க்கக்கூடிய ஆட்களாக இந்த தடவை கன்னிராசினியர்கள் இருக்க போறீங்க. ஏன் 12ஆம் வீட்டு அதிபதி உச்சமாயிருக்காரு, சொல்லவா வேணும்? ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். கன்னிராசி நேயர்களே, உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த தடவை ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். இல்லாட்டி வெட்ட வெளிச்சம் போட்டு மிஸ்டர் சூரியன் காட்டி விடுவார். கன்னிராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமான கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டும் இது இன்ட்டு போட்டு பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் யார்ட்டையாவது சும்மா சேட் பண்ணால் கூட பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கக்கூடிய நேரம்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம் அப்படின்ற இடத்துல த்ரோட் சம்மந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பெயின் வர்றது, கொஞ்சம் தொண்டை கட்டுறது, கொஞ்சம் வந்து பாடி டயர்டாக இருக்கிறது, ஒரு மாதிரி போட்டு கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். மே 6ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சரியாக போகுது. ஏன்னா ராசிநாதன் ஒரு 4 கிரகத்தோடு சேர்ந்து அமர்ந்து உட்காந்துருக்கிறார் இல்லையா, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். மே 6ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து சூப்பரான டைம் பீரியட் அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு நிதி ஆரம்பம். தேவையில்லாத சின்ன சின்ன கவலைகள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு அடுத்தவங்க சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது பெரிய கவலையாக தெரியும். உனக்கு வந்தால் தானே தெரியும், உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி அடுத்தவங்களுக்குலாம் நீங்கள் டைலாக் பேசிட்டு சப்ப மேட்ருக்கெலாம் வந்து ரொம்ப அப்படியே வந்து ஃபீல் பண்ணி அந்த நாளை ஓட்டி விட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் செய்து உணவை சாப்பிட வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்படுவீர்கள்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.